ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் வெறும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் நண்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதா சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பாடும் மாத பாடும் எங்களின் மனம் எப்போதும் லயித்து இருக்க ஆசிர்வதியுங்கள் தங்களின் அருள் மல்லணவில்லா அருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் உயர்கல்வி நெஞ்சானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் श्री शैव भवानी देवी मंदिर में और अन्य पाठों में अंगोडे नृत्य वाद्य होगी वाल्ह वलनुडन श्री शैव भवानी करणी <laughs> Say, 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 so he's Shai Jay Sharon.